நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். என்ன லைவாக உங்க முன்னாடி செக் பண்ணதான் இப்போ நான் வந்திருக்கேன். கல்யாணம் ஆகி ஆறு வருஷம் ஆயிடுச்சு. எங்களுடைய கனவு ரொம்ப ரொம்ப வருஷம் கனவு. ரொம்ப பதட்டமா இருக்கு. எனக்கு என்ன வரப்போகுதுன்னு தெரியல, எனக்கு என்ன வருதுன்னு தெரியல. நீங்களே பாருங்க, எனக்கு பதட்டமா இருக்கு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்னைக்கு அவர் இல்லாம நான் தனியா வீடியோல வந்திருக்கேன். என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப நல்ல விஷயமா தான் இருக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அந்த நல்ல விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். எனக்குள்ள அப்படி தோணுது. அந்த மாதிரியான சிம்டம்ஸும் எனக்கு இருக்கு. ரொம்ப டயர்டா இருக்கு, ரொம்ப நேரம் நிற்க முடியல, அந்த மாதிரி சிம்டம்ஸ்லாம் எனக்கு இருக்கு. ரெண்டு மாசம் பீரியட்ஸும் எனக்கு தள்ளி போயிருக்கு. அதனாலதான் உங்க முன்னாடி இப்ப நான் கடைக்கு போயிட்டு நானே வாங்கிட்டு வந்துட்டேன். லைவா உங்க முன்னாடி செக் பண்ணதான் இப்ப நான் வந்திருக்கேன். செக் பண்ணலாம். ஆனா கொஞ்சம் ஒரு மாதிரியா பயமா இருக்கு, என்ன வரப்போகுதுன்னு எங்களுக்கு தெரியல. கல்யாணம் ஆகி ஆறு வருஷம் ஆயிடுச்சு. எங்களுடைய கனவு ரொம்ப ரொம்ப வருஷ கனவு. ஆறு வருஷ கனவுனா நாங்களே தான் இப்போதைக்கு குழந்தை வேண்டான்னு சொல்லி இருந்தோம். அதுக்காக தான் இப்ப நாங்க ரொம்ப வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். என்ன வரப்போகுதுன்னு தெரியல. எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. அவர் வேலைக்கு போயிருக்காரு, இந்த டைம்ல செக் பண்ணலாம்னு சொல்லிட்டு தான் செக் பண்ண போறேன். ஆஹ் எங்களை யாராரோ நானவோ எவ்வளோ பேசியிருக்காங்க. எந்த அளவுக்கு எங்களை கேவலமா பேசணுமோ, எங்க காது முன்னாடியும் சரி பின்னாடியும் சரி ரொம்ப கேவலமா பேசியிருக்காங்க. அது எல்லாத்துக்கும் இது ஒரு பதிலா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். நடக்கணும், அதான் அதான் எனக்கும் வேணும். ஆஹ் கடவுள் கடவுள் நம்பிக்கையோட செக் பண்ணலாம், லைவா செக் பண்ணலாம். போய் யூரின் சாம்பிள் எடுத்துட்டு வந்து நான் உங்களுக்கு செக் பண்ணி காட்டுறேன். யூரின் சாம்பிள் எடுத்துட்டு வந்தாச்சு. ஒரே பதட்டமா இருக்கு, எனக்கு என்ன வரப்போகுதுன்னு தெரியல. ரொம்ப பதட்டமா இருக்கு. கையெல்லாம் வேற ரொம்ப நடுங்குது. எது வந்தாலும் சரி நல்லா நல்லா ரொம்ப வளர்றேன். கடவுளே டபுள் கோடு வரணும்னு வேண்டிக்கிறேன். ரொம்ப பதட்டமா இருக்கு, எனக்கு என்ன வரப்போகுதுன்னு தெரியல. சரி பார்க்கலாம், என்னதான் வருதுன்னு பார்க்கலாம். ரொம்ப பயமா இருக்கு, ரொம்ப படபடன்னு இருக்கு ஹார்ட்லாம். ரொம்ப பதட்டமா இருக்கு. என்ன வரப்போகுதுன்னு எனக்கு தெரியல, ரொம்ப பயமா இருக்கு. கடவுள்கிட்ட வேண்டிட்டு டபுள் கோடு வரணும் கடவுளே. கை ரொம்ப பதட்டமா இருக்கு, என்னால பார்க்க முடியல. எனக்கு பார்க்கவே ரொம்ப பயமா இருக்கு. எனக்கு என்ன சொல்றதுன்னு தெரியல, எனக்கு என்ன வருதுன்னு தெரியல. நீங்களே பாருங்க. எனக்கு பார்க்க ரொம்ப பயமா இருக்கு. கடவுளே, எனக்கு என்ன எனக்கு என்ன பேசுறதுன்னே தெரியல, என்ன வந்திருக்குன்னு தெரியல, தெரியுதான்னு தெரியல. கேமரால வேற முடிஞ்ச அளவுக்கு டபுள் கோடா வரணும்னு நினைக்கிறேன். பார்க்கலாமா? பதட்டமா இருக்கு.
டபுள் கோடு வந்திருக்கு, உங்களுக்கு தெரியுதுன்னு நினைக்கிறேன். எனக்கு என்ன சொல்றது தெரியல, எனக்கு அழுகுதான் வருது. பல நாள் கனவு இன்னைக்கு நிறைவேறிடுச்சு. எனக்கு என்ன சொல்றதுனே தெரியல, நெஞ்சில ஒரே பதட்டமா இருக்கு. நிறைய பேர் எங்களை எவ்வளவு கேவலமா பேசிட்டாங்க. எனக்கு ரொம்ப அழுவ வருது. நான் ஒரு குழந்தைக்கு அம்மாவாக போறேன்றதை என்னால நம்பவே முடியல. அவரு கூட நான் அதை செக் பண்ணலாம்னு தான் நினைச்சேன். இருந்தாலும் எனக்கு என்ன வரும்ன்ற ஒரு பயமா இருந்தது. அதனாலதான் என்ன சொல்றது, ஒரு குழந்தைக்கு அம்மாவாக போறேன். எப்படி எங்களை ரொம்ப எங்களை நிறைய பேர் ரொம்ப எங்களை கேவலமா தான் பேசியிருக்காங்க. ஹாஸ்பிட்டல் போய் பாருங்க, அங்க போங்க, இங்க போங்க, என்ன எங்களை என்ன சொல்லாத இதுவே இல்லை. என்னை நேர்லயும் சரி பின்னாடியும் சரி என்னை ரொம்ப கேவலமாலாம் பேசியிருக்காங்க. அவங்க எல்லாத்துக்கும் இதான் பதிலடின்னு நான் நினைக்கிறேன். எனக்கு நிறைய பேர் எங்களுக்கு குழந்தை பிறக்காதுன்னே முடிவு பண்ணிட்டாங்க. அது அவங்களே முடிவு பண்ணிட்டாங்க. அப்பெல்லாம் எங்களுக்கு அந்த பிளான் இல்லை, ஆசைலாம் இருந்தது. ஆனா இப்ப எங்களுக்கு அந்த பிளான் இல்லை. ஆசைன்னு வரப்ப இப்பதான் எங்களுக்கு கொ- கொஞ்ச நாளா ஒரு குழந்தை பெத்துக்கணும்னு தோணுச்சு. அதுக்கப்புறம் தான் நாங்க ட்ரை பண்ணோம். உண்மையிலேயே சொல்ல போனா அதான் வீட்டுக்காரை பத்தி சொல்லணும்னா சொல்றதுக்கான வார்த்தையே இல்லை. அவரு எனக்கு புருஷனா கிடைச்சதுக்கு நான் தான் நான் ரொம்ப அதாவது புண்ணியம் பண்ணியிருக்கணும்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி. ஆஹ் எப்படி சொல்றது, ஒரு நல்லா படிக்கிற பையன் என்னை கல்யாணம் பண்ணி அவங்க படாத கஷ்டமே இல்லை. என்னை கல்யாணம் பண்ணி அவங்க அந்த அளவுக்கு கஷ்டப்பட்டிருக்காங்க. அது அதுக்கான பலனை அவங்களுக்கு எப்படி இந்த குழந்தை மட்டும்தான் சொல்ல முடியாது, அவங்க லைஃப்ல இந்த குழந்தைங்க தாண்டி அவங்க சாதிக்கணும்னு நான் நினைக்கிறேன். எப்படி சொல்றது, எனக்கு எப்படி சொல்றதுனே தெரியல. எனக்கு அழுகுதான் வருது. அவரு ரொம்ப அவர் என்னை கல்யாணம் பண்ணி ரொம்ப கஷ்டப்பட்டுட்டாரு. அதையும் தாண்டி எல்லாரும் உனக்கு குழந்தை இல்லையா, குழந்தை இல்லையா, குழந்தை இல்லையான்னு கேட்கும் போதெல்லாம் அவர் அப்படி கேட்கும் போதெல்லாம் எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும். எனக்கு எனக்கு அப்படியே எனக்கு என்ன சொல்றதுன்னே எனக்கு தெரியல. எங்க ஆறு வருஷம் நாங்க எதுக்காக வெயிட் பண்ணோம்னு பாத்தீங்கன்னா, எங்களுக்கு கல்யாணம் ஆகி எங்க வீட்டுக்காரர் வந்து நான் காலேஜ் போய் படிச்சாரு. ரொம்ப நல்லா படிக்கிற பையன். கல்யாணம் ஆகி என்னால அவங்க படிக்காம போயிட்டாங்கன்னா லைஃப் லாங் அது எனக்கு கஷ்டமா இருக்கும். கல்யாணம் ஆகி அவர் மூணு வருஷம் காலேஜ் போனாரு. அப்படியே சில விஷயம்லாம் போச்சு. அதனாலதான் எங்களால குழந்தை பெற்றுக்க முடியல. இப்ப ஒரு நாங்க நல்ல நிலைமையில இருக்கோம். யூடியூப்லயே எங்களுக்கு இப்ப ஐம்பது கே சப்ஸ்கிரைபர் வந்திருக்கு. எனக்கு இதுவும் ஒரு சந்தோஷம், எனக்கு அதுவும் சந்தோஷமா இருக்கு. அதையும் தாண்டி எப்படி சொல்றது, எங்க லைஃப்ல நாங்க இன்னும் நல்லா வளரணும். ஆஹ் நிறைய பேர் சொந்தக்காரங்க நிறைய பேர் எங்க கண் முன்னாடியே சரி எங்க பின்னாடியே சரி, இந்த பொண்ணுக்கெல்லாம் குழந்தை பிறக்காது, இந்த பொண்ணுக்கு அந்த பாக்கியமே இல்லை, நான் என்ன சொல்லுவாங்க அந்த மாதிரி எப்படி சொல்றது, இந்த பொண்ணு மாத்திரை போடும் போல. என்ன என்ன வந்து நிறைய பேர் கேட்டிருக்காங்க, நீ மாத்திரை போடுவியா, இல்ல நீ எப்படி எதனா யூஸ் பண்றியா, பச்சையா சொல்லணும் அப்படியே வந்து கேட்பாங்க. அப்பெல்லாம் நான் ரொம்ப கஷ்டப்படுவேன். எங்க வீட்டுக்காரர்கிட்டயே போயிட்டு என்னால சொல்ல முடியாது. அவர் சொன்னாக்கா அவர் என்ன கஷ்டப்படுவாரோ அப்படின்னு சொல்லிட்டு என்னால எதுவும் சொல்ல முடியாது. சொந்தக்காரு எவ்வளோ எங்களை கேவலமா பேசினாங்களோ அவங்க எல்லாருக்கும் மத்தியில எனக்கு இது இதுக்கான இதான் அதுக்கான பதில் நான் நினைக்கிறேன். ஆஹ் எப்படி சொல்றது, ஒரு பொண்ணு குழந்தை பெத்துக்கலைன்னா அது ஒண்ணு அந்த அந்த பொண்ணுக்கு ஒண்ணு குழந்தை பாக்கியம் இல்லைன்னு அர்த்தம் இல்லை, அந்த பையனுக்கு ஒண்ணு குழந்தை பாக்கியம் இல்லைன்னு அர்த்தம் இல்லை. அவங்க லைஃப்ல நல்ல நிலைமைக்கு வர்றதுக்காக காத்துட்டு இருக்காங்கன்னு அர்த்தம். எடுத்த உடனே உங்க இஷ்டத்துக்கு யாரும் பேசிடாதீங்க. யார் யார் என்னை பத்தி என்னென்ன பேசிட்டு இருக்கீங்கன்னு எனக்கு தெரியும். இந்த வீடியோ பாக்குறவங்களும் பேசிட்டு இருக்கீங்கன்னு தெரியும். உங்களுக்கு உங்களுக்காக தான் சொல்றேன். என்னை பத்தி நீங்க பேசுனதுக்கான பதில் கூடிய சீக்கிரத்துல உங்களுக்கு தெரியும். ப்ளீஸ் என்ன பேசுன மாதிரி யாரையும் நீங்க அப்படி பேசிடாதீங்க. யாருக்கும் அதே மாதிரி யாருக்கும் குழந்தை இல்லை, இவங்க அப்படி சொல்றாங்க இப்படி சொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்க கண்டிப்பா ஃபீல் பண்ணாதீங்க. எல்லாருக்கும் அவங்களுக்கு அவங்களுக்கு கண்டிப்பா குழந்தை பிறக்கும். நீங்க எதை நினைச்சு ஃபீல் பண்ணாதீங்க. மத்தவங்க என்ன சொன்னாங்கன்னா மெயினா அந்த காதுல வாங்காதீங்க. உங்க உள் மனசு என்ன தோணுதோ உங்களுக்குன்னு ஒரு இது இருக்கு, அது கண்டிப்பா உங்களுக்காக நடக்கும். நீங்க எதை நினைச்சு ஃபீல் பண்ணாதீங்க. நான் அந்த நான் அந்த ஒரு நம்பிக்கையில தான் இருந்தேன். என்னோட நம்பிக்கையை ஜெயிச்சிடுச்சு. நீங்களும் அந்த நம்பிக்கையிலேயே இருங்க. இந்த வீடியோ பாக்குற சில பேருக்கு அப்படி இருக்கலாம், நான் அவங்களுக்காக தான் சொல்றேன். நான் எல்லாரையும் நான் குறிப்பிட்டு சொல்லலை. ஆஹ் அவர் வந்து வேலைக்கு போயிருக்காரு. அவர் வந்தோடனே அவருக்கு நான் ரிவீல் பண்ணணும். நான் எப்படி பண்ண போறேன்னு தெரியல எனக்கு. அது வேற இப்ப நான் ரொம்ப அழுதுட்டேன். இந்த மாதிரி அவர் எதிர்க்க அழுதுடக்கூடாதுன்னு நினைக்கிறேன். அவர் என்ன சொல்லுவாருன்னு தெரியல. அவர் வந்தோடனே நான் அவருக்கு ரிவீல் பண்ணி வீடியோ எடுத்து போடுறேன். நிறைய பேர் சொன்னாங்க, ரொம்ப நாளா இந்த மாதிரி குழந்தை பெற்றுக்காமலாம் இருக்காதீங்க, அப்புறம் உங்களுக்கு குழந்தைலாம் நிற்காது அப்படின்னு நிறைய பேர் சொன்னாங்க. அவங்க சொல்லும் போது எனக்கும் கொஞ்சம் ஒரு மாதிரியா பயமா ப பயமா தான் இருக்கும். ஐயோ நம்மளுக்கு குழந்தை பிறக்காதோ, குழந்தை இல்லாம போயிடாதோ அப்படின்னு சொல்லி. ஆனா அதையும் தாண்டி நாங்க சாதிக்கணும் அப்படின்னு நினைச்சோம். நாங்க சாதிக்கணும், எங்க லைஃப்ல சாதிக்கணும். சீரியஸா சொல்ல போனா எங்களுக்குன்னு சப்போர்ட்டுக்கு உண்மையாலே சொல்றேன், எங்களுக்குன்னு சப்போர்ட் யாருமே இல்லை. நாங்க ரெண்டு பேர் தான். எங்க லைஃப்ல நாங்க படாத கஷ்டமே இல்லை. அந்த லைஃப்ல நாங்க குழந்தை பெற்றிருந்தோம்னா நாங்க இன்னைக்கு இந்த இந்த இடத்துல நாங்க இருந்திருப்போமான்னு கூட எங்களுக்கு தெரியல. எது வேணாலும் பண்ணுப்பா நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்றதுக்கு எங்க வீட்டுக்காருக்கும் யாரும் இல்லை, இது மாதிரி எனக்கும் யாரும் இல்லை.